நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஹொசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே உயிர் தோழியின் பேச்சை கேட்டு தனது 5 மாத ஆண் குழந்தையை கொலை செய்ததாக பெற்ற தாயை போலீசார் கைது செய்தனர். பாரதி என்ற பெண்ணுக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் 5 மாதங்களுக்கு முன்பாக ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு தாய்ப்பால் குடிக்கும் போது ஆண் குழந்தை புறையேறி உயிரிழந்ததாக பாரதி தெரிவித்தார். ஆனால் குழந்தை இறந்த துக்கம் இல்லாமல் செல்போனில் யாருடனோ சாட்டிங் செய்து கொண்டிருப்பதை கண்ட கணவர் சுரேஷ் செல்போனை எடுத்து ஆய்வு செய்த போது தனது குழந்தை கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. பாரதி தனது உயிர் தோழியான சுமித்ரா மீது காதல் கொண்டதாகவும் தங்கள் காதல் வாழ்க்கைக்கு குழந்தை இடையூறாக இருப்பதாக தோழி கூறியதை கேட்டு ஆண் குழந்தையை கொலை செய்ததாகவும் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்ததாக தெரிவித்த போலீசார் தாய் பாரதி, தோழி சுமித்ரா ஆகிய இருவரையும் கொலை வழக்கில் கைது செய்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.